சரி, சொட்டை இருக்கா கவலைப்பட வேண்டாம், முடி உதிருதா கவலைப்பட வேண்டாம்.
ஓகே.
அப்போ முடி வந்து கொட்டுண்டுது, அப்போ முடி வந்து ஐதா இருக்குது, இப்படியான பிரச்சனைகளுக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன தீர்வு இருக்குது? யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா
முடி ஒரு ஒரு முடியாக எடுத்து இந்த மாதிரி எடுத்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். முடி வெட்டிக்கலாம், குளிக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். பயப்பட வேண்டிய வளர்ற முடியை தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறோம், ரைட்டுங்களா?
ஓகே ஓகே.
வளர்ந்துட்டு இருக்க முடியை தான். அதனால 100% யாரும் பயப்பட வேண்டியதில்லை. கல்முனையாக இருந்தால் அங்கேயே பண்ணிக்கலாம், இல்லை கொழும்புனா அங்கேயே பண்ணிக்கலாம்.
முடி சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கேயே வந்து எல்லா விதமான இந்த கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து இங்கேயே வச்சு செய்கிறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்ய போகிறாங்க. குறிப்பாக வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த முடி சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இந்த உலகம் எங்கும் இருக்கிற மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இப்போ இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு 30 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முடி முன் பக்கத்தில் வந்து முடியல் இருக்காது, முன்னுக்கு வந்து சொட்டை விழுது, முடி வந்து உதிருது, முடி வந்து ஐதா இருக்குது. இப்படியான நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ சூழல் இருக்கிற வெப்பநிலைகள் நேரத்துக்கு நேரம் வந்து மாறுறதுனால நிறைய இந்த முடி சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே தீர்வு இருக்குது, நாங்கள் என்ன செய்யலாம், எங்கே சிகிச்சை பெறலாம் என்று சொல்லி தேடிக்கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த காணொலி மிகவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொலியாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் முதலாவது கிளையை வந்து இவங்க வந்து திறக்கிறாங்க. நீங்கள் பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், சென்னை கேர் ஸ்டூடியோ கிளினிக்னு சொல்லி. நீங்கள் வந்து உங்களுக்கு முடி சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொட்டை இருக்கா கவலைப்பட வேண்டாம், முடி உதிருதா கவலைப்பட வேண்டாம், வேறு என்ன முடியில சம்பந்தமான எந்த பிரச்சனை இருக்கா நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய சிகிச்சைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம், இலவசமாக வந்து ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான சிறப்பான நடவடிக்கை எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. குறிப்பாக இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் வீதி. இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கேகேஎஸ் வீதி அதிகமாக வந்து எல்லாருக்குமே தெரியும். கேகேஎஸ் வீதி, கேகேஎஸ் வீதியில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகேஎஸ் வீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்போ ஐயப்பன் கோவில் இருக்குது. ஐயப்பன் தாவடியில் வந்து ஐயப்பன் கோயில் இருக்குது. அதை விட இன்னும் இலகுவாக வந்து சொல்ல போனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏப்பிரணவன் எரிபொருள் நிலையம் இருக்குது. ஏப்பிரணவன் எரிபொருள் நிலையம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் பாருங்க ஒரு வைன் ஷாப் இருக்கும், top wine shop. Top wine ஷாப்புக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிகிச்சை நிலையம் வந்து இப்போ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் இங்கேயே வந்து எல்லா விதமான இந்த கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து இங்கேயே வச்சு செய்கிறாங்க. இதில் அந்த விளம்பர பதாகைகள் கூட இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போட்டு சென்னை ஹேர் ஸ்டூடியோ கிளினிக்னு சொல்லி பாருங்கள். என்னென்ன சேவைகள் எல்லாம் வந்து செய்கிறாங்கன்றதை வந்து இதில் வந்து காட்சிப்படுத்திக்காங்க. இதில் பாருங்கள் எல்லா விதமான முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்கள் இங்கே வந்து எல்லாமே வந்து செய்து கொள்ளலாம்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து போக போகிறோம். பாருங்க, இப்போ
சென்னையிலிருந்து வந்து சிகிச்சை நிலையத்தை ஆரம்பிக்கணும் யாழ்ப்பாணத்தில்.
இப்போ அந்த ரிவன் வந்து கட் பண்ணுங்க.
டிவிக்கு கொடி மேலே தான் கிடக்கு. ஓகே, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
உள்ளே வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யலாம்ன்றதை வந்து இதை வந்து உள்ள நாங்கள் வந்தோம்னு சொல்லிச்சுன்னா உள்ளே இருக்கிற பகுதி வந்து பாருங்கள். இதுதான் உள்ளே இருக்கிற பகுதி. இது மாதிரி தான் அவங்களுடைய கவுண்டர். இதில் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இந்தியாவில் பிரபலமான ஆட்களுக்கெல்லாம் வந்து நான்சில் சம்பத் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த முடி சம்பந்தமான சிகிச்சைகள் எல்லாம் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செஞ்சுருக்காங்க. லாரன்ஸ் இருக்குது. இப்படி நிறைய பேருக்கு வந்து இந்த முடி சம்பந்தமான டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த அண்ணா வந்து சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்கிறாரு. இப்போ நாங்கள் அவரோட வந்து கதைக்க போகிறோம். பிரதர் வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்கேருந்து வந்துக்கிறீங்க, அதை முதலாவது சொல்லுங்க.
வணக்கம். என்னோட பேர் வந்து வெங்கடேசன். நான் இந்தியாவிலேருந்து வரேன். எனக்கு இந்தியாவில் வந்து சென்னை ஹேர் ஸ்டுடியோ கிளினிக்குன்னு இருக்குது. ஸோ நான் ஒரு 8 வருஷமாக அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அது வழுக்கையாக இருந்தது இல்லை வழுக்கையாக சொட்டைகள், ஹேர் லாஸ், ஹேர் தின்னிங் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி சரி பண்ணுற கிளினிக் தான் நம்மளோடது. முக்கியமாக இந்தியாவிலேயே வந்து நம்ம கிளினிக் எல்லாருக்குமே தெரியும். சென்னை, திருச்சி, சேலம், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடத்துல நம்ம கிளினிக் இருக்குது இந்தியாவில்.
ஓகே, நீங்கள் இப்போ இந்தியாவில் இருந்தாலும் இப்போ நீங்கள் முக்கியமாக யாழ்ப்பாணத்துக்கு இதை வந்து எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி எப்படி உங்களுக்கான அந்த ஐடியா வந்தது?
8 வருஷமாக நான் கிளினிக் நடத்திட்டு இருக்கேன். ஸ்ரீலங்காலேருந்து மேக்ஸிமம் அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறோம் என் கிளினிக்கில் வந்து பண்ணிப்பாங்க. ஸோ 1 டே ப்ராசஸ், 2 டே ப்ராசஸ், அதாவது அட்வான்ஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் ஒரு கிளினிக், வேளச்சேரி பள்ளி மேடாகுளத்தில் ஒரு கிளினிக் இருக்குது, திருச்சியில் இருக்குது, அப்புறம் சேலத்தில் இருக்குது, பாண்டிச்சேரிலேயும் ஒன்று இருக்குது நம்மளுது. இந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. அங்கே நம்ம பேஷண்ட்டு 7 வருஷமாக கேட்டே இருக்காங்க, ஸ்ரீலங்கன் பேஷண்ட்டு இங்கே ஸ்ரீலங்காவில் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. அதுதான் முதல் முறையாக நம்ம முதல்ல சரி நிறையன்னா நம்ம ஜஃப்னாவில் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொழும்பு கல்முனையில் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி முதல் முதலே நம்ம சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கேன். இப்போ நாம் பண்ணக்கூடிய ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் 2 டே ப்ராசஸ் ரொம்ப அட்வான்ஸ் ஹை டென்சிட்டி, அதாவது 10 நாளில் எவ்வளோ பேர் சொட்டையாக இருந்தாலும் 10 நாளில் உங்க சொட்டத்தல்ல பழைய முடி பார்க்கலாம், கேரண்டி 100%. அதுக்கு பயப்பட தேவையில்லை. ஹேர் தின்னிங், ஹேர் லாஸ்னால் PRP, GFC, stem cell therapy, PRFனு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் நம்மகிட்ட கிடைக்கணும். அதாவது ஹேர் தின்னிங்க்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பால்ட் ஆகிட்டீங்கன்னா யாரும் கவலைப்பட வேண்டாம், வழுக்கையாக இருந்தாலும் சரி, சொட்டையாக எப்படி இருந்தாலும் சரி கவலைப்பட வேண்டாம். 10 நாளில் உங்கள் தள்ள முடிய பார்க்கலாம், 100% கேரண்டி.
எப்படி 100% சொல்றீங்க தானே, இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து 100% சொல்றீங்க தானே, இது வந்து எப்படி நீங்க சென்னையில வந்து செய்கிற போது எப்படி இது வந்து சாத்தியமா இருக்கு?
அது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்றது முதல்ல நீங்கள் இது ஃபோட்டோ பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் பாருங்கள், FUE follicle unit extraction போட்டிருக்கு பாருங்கள் இதுலேயே. அதாவது இது டோனர் கொடுக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதி இதுதான் டோனர், இது டோனர். இந்த டோனர்லேருந்து தான் நம்ம முடி எடுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல பால்டாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வழுக்கையாக இருக்குன்னு தெரியுது நமக்கு, ரைட்டுங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து டோனர்னு ஒரு பகுதி இருக்குது, கொடுக்கக்கூடிய பகுதி. அப்புறம் இங்கே பாருங்க பியர்டு, இந்த தாடி, இந்த தாடியில இருந்தாலும் சரி, இல்லை டோனர், ஃபர்ஸ்ட் டோனர், ரெண்டாவது தாடி, மூணாவது ப்ரைவேட் பார்ட். இந்த மாதிரி பகுதியிலேருந்து ஒரு ஒரு ஃபாலிக்கல்ஸாக இங்கே பாருங்க எக்ஸ்ட்ரக்ஷன் இந்த வச்சு டச் பண்ணி ஒரு முடி ஒரு ஒரு முடியாக எடுத்து இந்த மாதிரி எடுத்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறது தான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன். அப்போ பின்தல்லேருந்து எடுக்கிறது, பியர்லேருந்து எடுத்து மாற்றி வைக்கிறது. இது ஒன்றும் ஆர்டிஃபிஷியல் ஹேர் கிடையாது. நீங்கள் இதை வெட்டிக்கலாம், இதுக்கு எந்த மெடிசன்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய, தொடர்ந்து மெடிசன்ஸ் யூஸ் பண்ணா எந்த ஷாம்புனா யூஸ் பண்ணிக்கலாம், முடியை வெட்டிக்கலாம், குளிக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், பயப்பட வேண்டியது கிடையாது.
இப்ப எங்களுக்கு வந்து முடி இல்லைன்னு சொல்லி சொன்னா வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து நாங்கள் அப்படி இல்லைன்னு அப்படி இல்லை.
நீங்கள் அப்படி எடுக்க இயலாது, அப்படி முடியாது. உங்க ஒரிஜினல் முடியாது, அதாவது டோனர்ன்றது இந்த பின்பகுதியில் இருக்கிறதா தான் பண்ண முடியும், இல்லை பண்ண முடியாது. பாருங்க, ஒருத்தரோட, அதாவது இங்க வழுக்கையா இருக்கு இந்த பகுதியில், இந்த பகுதி கொடுக்கக்கூடிய பகுதியா இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட மாட்டோம், ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் டச் பண்ணுவோம். இது மைக்ரோ பஞ்சஸ், இங்க பாருங்க, இது மைக்ரோ பஞ்சஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ரொம்ப மைக்ரோ பாருங்க, அந்த முடிக்கும் அதுக்கு ஒரே ஒரு கரெக்டா இருக்கும்.
அப்ப நீங்க ஒவ்வொரு முடியா தான் பிடிங்கி பிடிங்கி பிடிக்கிறாங்க.
ஒரு ஒரு முடியாக தான் எடுப்போம். இதுதான் ஃபாலிக்கல் யூனிட் எக்ஸ்ட்ராக்ஷன்.
ரைட் ரைட் ஓகே. எங்கள்கிட்ட இருந்து எங்களோட முடியை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றது.
எடுத்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றது, ஒரு பொருளை இடம் மாற்றி வைக்கிற ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் இது.
Right right right.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ரூட்டோட எடுத்து வைக்கிறனால இங்க முடி வளரும். அப்போ இது கேரண்டி 100%. ஏன்னா வளர்ற முடியை தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றோம், ரைட்டுங்களா?
Okay okay.
வளர்ந்துட்டு இருக்க முடியை தான், அதனால 100% யாரும் பயப்பட வேண்டியதில்லை. இதுதான் இதோட விஷயம். அப்புறம் இல்லை சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. காரணம் கேட்டிங்கன்னா உங்க முடின்றதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் தராது.
Right right.
அப்புறம் இதுக்கு பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து கிளியராக ப்ராப்பராக பார்த்து உங்களுக்கு எந்த பிரச்சனை தான் பண்ண முடியும். பயப்பட வேண்டாம். அதுக்கும் இதுக்கு ஏஜ் லிமிட்டும் கிடையாது.
இப்போ நீங்கள் இங்கே வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து கேரளா டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னா இப்போ இங்கே வந்து தங்கியெல்லாம் நிற்கலாமா?
தங்கிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கும் உள்ள கிளினிக்கில்.
ஆ ஆ
அதே நேரங்களில் நான் இன்னொரு பிளான் பண்ணேன், கல்முனையாக இருந்தால் அங்கேயே பண்ணிக்கலாம், இல்லை கொழும்புனா அங்கேயே பண்ணிக்கலாம், நீங்கள் ஜஃப்னால அங்கேயே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். முன்னால் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், எடுத்தால் தான் நல்லா பண்ணி தர முடியும். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு இடத்துல இருந்து காட் வாங்க, அப்புறம் நம்ம கட் பண்ணிக்க, இன்னொரு இடத்துல இருந்து பேசலாம் வாங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே வாங்க.
இப்போ நம்ம ஓகே, இப்போ வந்து நம்ம ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனால என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ பாருங்க, இது வந்து டோனர்ன்றது கொடுக்கக்கூடிய பின் பகுதியிலிருந்து எடுக்கிறது. அதாவது தலைக்கு பின்னாலேருந்து பாருங்க, இந்த பகுதியிலிருந்து எடுக்கிறது டோனர். இங்கே எடுத்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பாருங்க, இது எல்லாமே பாருங்க, ஹேர்லைன் பண்ணிட்டு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் முடிஞ்சுது.
ஆ இதெல்லாமே நீங்கள் செஞ்சதா?
பத்தே நல்ல. ஆமாம், இது எல்லாமே நம்ம செஞ்சது தான். இதுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கை இல்லைன்னா இதில் எல்லாத்துலேயும் ஹேர் ஸ்டுடியோ கிளினிக் தான் இருக்கும். நீங்கள் எல்லாத்துலேயும் பார்க்கலாம். நம்ம நான் இன்னொரு இது கூட காட்டுறேன். எல்லாத்துலேயும் நம்ம ஹேர் ஸ்டுடியோ தான். அதாவது வேர்ல்டுலேயே, இங்கே வேர்ல்டுலேயே அதிக கேஸ் பண்ண சென்னை ஹேர் ஸ்டுடியோ கிளினிக். அதை விட தமிழ்நாட்டுக்கு 2 டே ப்ராசஸ், அதாவது உலகத்துக்கு வந்து இது 2 டே ப்ராசஸ். இன்னைக்கு பண்ணுற அட்வான்ஸ் பாருங்க, இதில் எவ்வளோ டென்சிட்டி இருக்குது பாருங்க. ஹை டென்சிட்டி இருக்குது அதில். இங்கே பாருங்க, ஹை டென்சிட்டி இருக்குது இதில், தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் நட்டுருக்குண்ணே.
ஆமாம், நட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ டென்சிட்டி இருக்குது பாருங்க இதில்.
ரைட்.
இந்த மாதிரி ஹை டென்சிட்டி ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் இங்கே அதில் பார்க்கலாம். போவாங்க. அப்போ நம்ம இதை பற்றி பேச போகிறோம், இங்கே இதை பேச போகலாம். இப்போ வந்து நம்ம ஹை டென்சிட்டி இது பண்ணுறோம். இங்கே பாருங்க, இது கேர்ள்ஸ் பண்ணுறது. இவங்க பாருங்க, இந்த ஃப்ரண்ட் ஹேர்லைன் சரியில்லைன்னு பண்ணது இது
இது வந்து முன்னுக்கு கொஞ்சம் இல்லை என்ன முடியும் அவங்களுக்கு.
கொஞ்சம் இல்லை. அப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டு சிரிச்சுட்டு தான் இருக்காங்க பாருங்க. பேஷண்ட் எல்லாரையும் பாருங்க, நான் பண்ணிட்ட அப்புறம் கூட இவங்க பண்ணி முடிஞ்சுது.
ஆ ம்
அப்போ பண்ணி முடிச்ச அப்புறம் கூட எல்லாருமே நார்மலாக தான் இருப்பாங்க. பண்ணி முடிஞ்சது எல்லாருமே நார்மலாக தான் இருப்பாங்க.
ரைட். ம்
இங்கே நம்மக்கிட்ட இந்தியாவில் பொலிட்டிஷியன்ஸ், ஆக்டர்ஸ் நிறைய பண்ணிப்பாங்க. இங்கே பாருங்க, பண்ணி எல்லாம் முடிஞ்சாலும் எல்லாருமே பாருங்க, இப்போ இதெல்லாம் பண்ணி முடிஞ்சுது. இங்கே முடிஞ்சாலும் எல்லாருமே நார்மலாக தான் இருக்கும். இன்னும் பயப்பட வேண்டியது இல்லை இதுக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன்.
இப்போ நீங்கள் வந்து முடியை எடுத்து முன்னுக்கு தான் வைக்க போறீங்க.
ஆமாம்
அந்த முடி இல்லாத இடத்துல வந்து வைக்க போறீங்க.
ஆமாம்,
எடுக்கல அந்த நடைக்கு வந்து நோவாதா, வலிக்காதா?
அதுக்கு லோக்கல் அனஸ்தீசியான்னு, அதாவது அது வலி தெரியாத இருக்கிறதுக்கு ஒரு மெடிசன்ஸ் தருவோம். அதுதான் லோக்கல் அனஸ்தீசியா சொல்கிறோம். அந்த அனஸ்தீசியா கொடுக்கறதுக்கு பயப்பட வேண்டாம். டெஸ்டோரஸ், அதாவது உடம்புல உங்களுக்கு பாதிப்பு இருக்கா செக் பண்ணி தான் தருவோம்.
ஆ
அது வந்து தோலுக்கு தான் வலியே தராது. இது வந்து அப்புறம் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, மண்டை ஸ்கல், மண்டை ஓட்டுக்குள்ளே பண்ணுறோமா அப்படின்னு நினச்சிட்டு பயப்படக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இல்லை, தப்பு. மண்டை ஓட்டுக்குள்ள முடி கிடையாது, எல்லாமே ஸ்கின்ல தான் இருக்கும். இங்க பாருங்க, இந்த ஸ்கின்ல தான் முடி இருக்கும்.
ம்
அதனால யாரும் பயப்பட வேண்டாம். இது ஸ்கின்ல பண்ற ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்ன்றது ஸ்கின்ல பண்றது. அதனால மண்டை ஓட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நிறைய பேர் அப்படி உங்களை பயன்படுத்துவாங்க, ஓ மண்டை ஓட்டுக்குள்ள பண்ணா உங்களுக்கு அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடும். இதுக்கு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எல்லாமே ஸ்கின்ல பண்றது தான். யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு பிரபலமான ஆக்டர்ஸ்ல பிரபலமான ஆட்கள் எல்லாரும் பண்ணிக்கிறாங்க டிரான்ஸ்பிளான்டேஷன்றது. ஸோ இந்தியாவில் நான் 8 வருஷமாக பண்ணுறேன். 8 வருஷமாகவே ஸ்ரீலங்காலேருந்து வந்து எங்கிட்ட பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க ஸ்ரீலங்காவில் ஒரு நல்ல டிரான்ஸ்பிளான்ட் சென்டர் வேணும்னு. ஸோ இந்தியாவிலேருந்து வந்து நான் பண்ணுறேன். எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். 10 நாளில் நான் சொல்கிறேன், 10 நாளில் உங்கள் சொட்டத்தல்ல பழைய முடியும் பார்க்கலாம். கேரண்டி, 100% கேரண்டி. சொட்டத்தல்ல பழைய முடியும். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பணத்து அப்படி ஒரு விஷயம் நடக்க போகிறதில்லை. ஏன்னா இது வரைக்கும் பலாயிரம் கேஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இதனால வராது. இதில் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஒரிஜினல் முடியாத டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து தான் பார்த்து பண்ண போகிறோம். ஸோ இதில் சைடு எஃபெக்ட்ஸ் முதல்ல கிடையாது. ஏன்னா உங்கள் ஒரிஜினல் முடி உங்கள் டோனர்லேருந்து எடுத்து உங்கள் பகுதியிலேருந்து எடுத்து மாற்றி வைக்கிறனால இது. அப்புறம் இது பேர் ஃபாலிக்கல் யூனிட் எக்ஷன். ஒரு ஒரு முடியாக எடுக்கிறனால உங்களுக்கு ஸ்கார் அடையாளம் தெரியாது, பெரிய நீங்கள் பண்ணதே கண்டுபிடிக்க முடியாது. ஹேர்லைன் ஒரிஜினலாக இருக்கும். நீங்கள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டா அந்த நேச்சுரல், நான் இந்த வீடியோவில் நான் நிறைய உங்களுக்கு கொடுக்குறேன், அதெல்லாம் பாருங்கள்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்கிறோம் தானே, இதனால உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் அப்படி ஏதாவது வருமா?
அது ஒன்று. பக்க விளைவுகள்னா சொட்டை, அதாவது வழுக்கு தள்ள முடிதான் வளரும். ஏன் பக்க விளைவுகள் இதில் கிடையாதுன்னா, உங்கள் சொந்த முடி, அதாவது ஒருத்தரோட சொந்த முடியை, அதாவது சொந்த முடியை டோனர் சொந்த முடியை எடுத்து பண்ணுறனால பக்க விளைவுகள் கிடையாது. அப்புறம் ஸ்கின்ல பண்ணுறதுனால இப்போ பாருங்க, ஸ்கின்ல ஒரு அடிபட்டதுன்னா உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா?
கிடையாது.
வராது தானே. அது போல் தலையில ஸ்கின்ல தான் பண்ணுறது, ஸ்கல் மண்டை ஓட்டுக்குள்ளே கிடையாது. அதே நேரங்களில் வழுக்கையாக இருந்தால் இது தாராளமாக டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். 100% கேரண்டியோட, எந்த பக்க விளைவும் கிடையாது, எதுக்கும் பயப்பட வேண்டாம். பக்க விளைவுகள்னா உங்க சொட்டை தள்ள முடிய பார்க்கலாம். முதல்ல சொட்டையாக இருப்பீங்க, இப்போ முடிய பார்க்கலாம், அதான் பக்க விளைவுகள்.
ஓகேண்ணா, இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து இப்போ எல்லா விஷயமும் வந்து நாங்கள் இப்போ வந்து காய்ச்சிட்டோம், டிரான்ஸ்பிளான்டேஷன் பற்றி காய்ச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து பாரான்னு சொல்லி சொன்னால் சாதாரணமாக இந்த டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு வந்து எவ்வளவு பணம் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுவீங்க?
அதாவது கரெக்டாக தான் நீங்கள் கேட்குறது. ஆனால் நம்ம வந்து அப்படி சொல்ல இயலாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இது சின்ன கேஸு ரைட்டுங்களா?
ஆ
இது சின்னதாக இருக்குது. இதுவும் 2 டே ப்ராசஸ் தான். இதுவும் 2 நாள் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணக்கூடியது தான். ஒரு லேயர் பண்ணி அங்கே இன்னொரு லேயர் பண்ணும்.
ஓகே.
அதாவது இன்னைக்கு காலையில் வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு லேயர் பண்ணுவோம், நாளைக்கு ஒரு லேயர், 2 டே ப்ராசஸ். ரொம்ப அட்வான்ஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன். இது எல்லாமே பாருங்கள், ஹை டென்சிட்டி. இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக பாருங்கள். எல்லா வீடியோவும் நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாமே பாருங்கள், அது எவ்வளோ டென்சிட்டி இருக்குதுன்னு முதல்ல. அப்போ இந்த டிரான்ஸ்பிளான்ட் பாருங்கள், இது சின்னதாக இருக்கா? இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு, இது பாருங்க பெருசாகுது, இது பெருசாக இருக்குது, பாருங்க ஒரு எவ்வளோ பெரிய வழுக்கையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து சேஞ்சஸ் ஆகுது வழுக்குன்றத டைம். அப்போ உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 4.5 லேக்ஸ் வரைக்கும் ஆகலாம், இல்லை அது கம்மியாகவும் ஆகலாம். அது பால்டு சைஸை பொறுத்து, அந்த விஷயங்களை பொறுத்து தான் நம்ம காசு.
ஆ
ஏன்னா அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு 4.5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வரைக்கும் கூட வரலாம் பெரிய கேஸாக இருக்க பட்சத்தில். அது 2 நாள் பண்ணக்கூடிய டிரான்ஸ்பிளான்ட் ரொம்ப அட்வான்ஸாக. ஆனால் 100% உங்கள் தலையில் 10 நாளில் முடிய பார்க்கலாம். 10 நாளில் முடிய பார்க்கலாமான்னா அப்படி கிடையாது. அது தெளிவாக தெரிஞ்சுங்க. 10 நாளில் எக்ஷேவ் பண்ண மாதிரி முடியல, மொட்டை அடிச்சா 10 நாள் முடியல, அப்படி வளர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் ஷெட்டிங் பீரியட், அந்த முடி கொட்டி கொட்டி வளரும். 3 to 4 month நான் சிங்க வளரும். 5 to 6 month தலையை தூக்கி வரலாம், தலையை நல்லா தூக்கி வரலாம். யாரும் பயப்பட வேண்டாம், 100% கேரண்டி. முடிக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு Chennai hair studio clinic 100% guarantee, பயப்பட தேவையில்லை.
நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை வேறு வேறு டாக்டர்ஸ் மாதிரி உங்களோட இருக்கிறாங்களா?
ஆமாம், எல்லாரும் பண்ணுவாங்க. டாக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், நிறைய ஆட்கள் இருப்பாங்க. இது வந்து எப்படின்னா முதல்ல அப்பாயின்மெண்ட் இருக்கும்போது தான் நான் வந்து இந்தியாவிலேருந்து வந்து பண்ணுவோன்றனால அப்பாயின்மெண்ட் எனக்கு தேவையில்லை.
ஆ
அப்போ அப்பாயின்மெண்ட் இருக்கும்போது பண்ண முடியும். கன்சல்டிங் வாங்க, எல்லாம் பார்த்துக்குங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் டேட் போடும். உங்களுக்கும் லீவ் தேவைப்படும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், எடுத்து பார்த்து தான் பண்ண இயலும். அதனால் எல்லாமே பார்த்துட்டு ஒரு டேட் போட்டு நீங்கள் தாராளம் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ உங்கள்கிட்ட முதல்ல ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து புக் பண்ணணும்.
புக் பண்ணணும், அப்படி பண்ணால் தான் பண்ண இயலும் என்னால்.
புக் பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கணும்.
ஆமாம், பண்ண முடியும்.
வாங்கின பிறகு தான் நீங்கள் அதுக்கு மாதிரி டேட் வந்து செய்கிறது.
டேட் செய்ய முடியும். இல்லைன்னா அப்படி செய்ய முடியும். இந்தியாவிலே அப்படி தான், புக்கிங் இருந்தால் தான் பண்ண முடியும். எல்லாமே அந்த டேட்டு பிளானிங் இருக்கும்போது தான் பண்ணுவோம். ஏன்னா 2 நாள் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்ல உங்களுக்குன்னு, அந்த 2 நாள் உங்களுக்குன்னே டைம் ஒதுக்கி உங்களுக்கே பண்ணுறது, வேற யாருக்கும் பண்ண இயலாது எங்களால். ஸோ அந்த டைம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கே எங்களுக்கு ஒரு டேட் தேவையில்லை எங்களுக்கு.
Okay okay. இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், இப்போ முடி இல்லாதவங்களுக்கு, சொட்டையாக இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் கேப் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்யலாம்.
ஆமாம்,
ஆனால் இப்போ முடி வந்து கொட்டுண்டுது, இப்போ முடி வந்து ஐதா இருக்குது, இப்படியான பிரச்சனைகளுக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன தீர்வு இருக்குது?
அதாவது ஹேர் தின்னிங், டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் தின்னிங்குது, அப்புறம் ஹேர் லாஸ் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் PRP, GFC, stem cell therapy, PRFன்னு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஓகே.
அதாவது நீங்கள் வந்து வழுக்கைன்னா உடனே வழுக்கை ஆக போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து முடி கொட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக தானே உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்து அதுக்கப்புறம் தான் முடி ஏறி ஃபுல் பால்ட் ஆகுது. அப்போ அந்த டைமில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட், சாதாரண இன்ஜெக்ஷன்ஸ், அதாவது பிளாஸ்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து PRP, GFC, stem cell therapy, PRF, இதெல்லாம் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா சொல்லலாம். பிளாஸ்மா ட்ரீட்மெண்ட் இதெல்லாமே ரைட்டுங்களா? இந்த பிளாஸ்மா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா 100% கேரண்டியாகவே உங்களுக்கு அந்த முடி திரும்ப வளர்ந்துரும். இருக்கிற முடி காப்பாற்றிக்கலாம். இல்லாத முடி கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பண்ணிடணும். ஆனால் இருக்கிற முடி காப்பாற்றுறது ரொம்ப ஈஸியான விஷயம். அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா 100% ஒரு 3 to 6 மந்த்லேயே 100% உங்களுக்கு திரும்ப முடி வளர்ந்துரும். டிரான்ஸ்பிளான்டேஷன்றது டிரான்ஸ்பிளான்டேஷன் முடியை மாற்றி வைக்கிறது ஒரு 2 நாள்லேயே முடிஞ்சிடும்.
2 நாள் முடிஞ்சிடும்.
இது வந்து ஹேர் தின்னிங், ஹேர் லாஸ் இந்த மாதிரினா ட்ரீட்மெண்ட் 15 டேஸ்க்கு ஒன் டைம் வரணும். இப்போ டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் தின்னிங் இருக்குது, முடி சீக்கிரமாக வளரல, முடி கொட்டுது, இந்த மாதிரி விஷயங்களுக்குன்னா நீங்கள் வரணும்.
வரணும் வரணும் நேரில்
15 நாளுக்கு ஒரு ட்ரிப் வரணும். 6 மாதம் வர வேண்டியது இருக்கும். 100% க்யூர் பண்ணிடலாம், பயப்படாது. இல்லை சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இன்னொரு கேட்டிங்கன்னா இது எல்லாமே மெடிசன்ஸ் கிடையாது.
ஆ
உங்கள் பிளட்டை எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் மிஷினில் போட்டு சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதில் இருக்க பிளாஸ்மா தான் இன்ஜெக்ட் பண்ண போகிறாங்க. அதனால நீங்கள் வந்து இதில் சைடு எஃபெக்ட் சுத்தமாகவே கிடையாது.
ஆ
தாராளமாக எல்லாரும் பண்ணிக்கலாம். அதுக்கு பயப்பட வேண்டியது, அதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே. இப்போ இதுக்கு என்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து சார்ஜஸ் பண்ணுறீங்க?
அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8,000 ரூபாலேருந்து ஒரு 15,000 ரூபா வரைக்கும் ஒரு செட்டிங்க்கு 8,000 ரூபாலேருந்து ஒரு 5,000.
ஓ ஆ
இது வெளியே கேட்டிங்கன்னா இன்னும் பயங்கர காஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
நான் சொன்னது PRP, GFC, stem cell therapy, PRF இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன்.
ஆ எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அந்த
அப்படி கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு காஸ்ட் இருக்கும்.
அதான் அதான் ஒருக்கா வரைக்கும் அந்த பேமெண்ட் பண்ணணும்.
மொத்த விலையை மினிமம் மேக்ஸிமம் 8,000 ரூபாயிலேருந்து ஒரு 5,000 வரைக்கும் ஆகும். இதுதான் அந்த ட்ரீட்மெண்ட். நீங்கள் இதை வெளியே சர்ச் பண்ணி பார்த்துட்டே வரலாம்.
ஆ
ஸ்ரீலங்காவில் என்ன காஸ்ட் வாங்குறாங்க, என்ன பண்ணுற. அப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் 100% க்யூர் பண்ணும். இதெல்லாம் பிளாஸ்மா ட்ரீட்மெண்ட். இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் சொன்னதெல்லாம் டிரான்ஸ்பிளான்டேஷனில். ஆனால் முக்கியமாக இந்த ட்ரீட்மெண்ட் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ஸ்ரீலங்காவில். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நான் சொல்கிறது. ஆனால் அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் இந்தியாவிலேயே சரி, இங்கேயும் சரி, ஸ்ரீலங்காவில் நம்ம ஒரே ஒரு கிளினிக் தான் இருக்குது இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு. அதுவும் 2 டே ப்ராசஸ். நீங்கள் பழைய மெத்தட் 1 டே ப்ராசஸ் யாராவது பண்ணலாம். இது 2 டே ரொம்ப அட்வான்ஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன், ஹை டென்சிட்டி, குவாலிட்டியே கிடைக்கும். 100% 10 நாள் உங்கள் சொட்டத்தல்ல பழைய முடியை பார்க்கலாம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி. ஓகே, வீடியோ பதிவு வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பற்றி உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு விளக்கம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களில் வந்து இந்த கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்வாங்க, எவ்வளோ முடியும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்துருப்பீங்க. சொட்டையாக இருக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து செய்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி உதிருது இல்லைன்னு சொல்லிச்சுன்னா முடி வந்து உங்களுக்கு ஐதாக இருக்குது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் இங்கே உங்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இதை முடி சம்பந்தமான பிரச்சனை எல்லாத்தையும் வந்து தீர்த்து கொள்ளலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 தொலைபேசி இலக்கங்கள் வந்து நான் இந்த வீடியோவினுடைய பதிவில் கீழே வந்து அட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் அவங்களோட வந்து தொடர்புகளை வந்து ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் கதைச்சு அவங்க வந்து முன்கூட்டியே வந்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து புக் பண்ணணும். புக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்பாயின்மெண்ட்டை வந்து பெற்று நீங்கள் உங்களுடைய முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய பலனை வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்றதை வந்து சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து இதோட வந்து நிறைவு செய்கிறேன். ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே, பாய்.